om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இன்னும் கொஞ்ச நேரத்திலேயே உன்னுடைய எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை விடுவிச்சு சந்தோஷத்தையும் மன நிம்மதியும் உனக்கு கொடுப்பதற்காக தான் இப்போது இந்த murugan உன்னை தேடி வந்தேன். உன் வாழ்க்கையில கஷ்டத்தின் கடைசி கட்டத்தை நீ நெருங்கி வந்து விட்டாய் என் செல்வமே. இனிமே நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம். நீ எதை தேடிக்கிட்டு இருந்தியோ அதுவும் இப்ப உன்னை தேடிதான் வரப்போகுது. நிச்சயமா இனி நீ நல்லபடியா வாழ்வதற்கேற்ற எல்லா விஷயங்களையும் நானே உனக்கு செஞ்சு தரப்போறேன். உனக்கு முக்கியத்துவம் கொடுக்காத எவரிடத்திலும் போய் நீ பேச வேண்டாம். எந்த இடத்துல யார் உனக்கு மரியாதை கொடுக்கலையோ, யார் உனக்கு முக்கியத்துவம் கொடுக்கலையோ அவர்களிடம் நீ பேசுவதை காட்டிலும் அமைதியோடு இருந்தாலே அது உனக்கு அதிக மதிப்பையும் மரியாதையும் பெற்றுத் தருங்கிறத புரிஞ்சு நடந்துக்கோ என் செல்வமே. என்ன நடந்தாலும் எல்லாமே நன்மைக்கேன்னு நீ வாழ பழகிட்டினா மகிழ்ச்சியை தேடி நீ போக வேண்டாம். மகிழ்ச்சி தானாகவே உன்னை தேடி வருங்கிறத புரிஞ்சுக்கோ. என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் உன் வாழ்வில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் உன் நன்மைக்காக மட்டும்தான் நான் செய்றேன்றதை தெரிஞ்சுக்கோ. அமைதியாக இருப்பவர்களெல்லாம் முட்டாள்களும் கிடையாது, பேசிக்கிட்டு இருக்கவங்கெல்லாம் புத்திசாலிகளும் கிடையாது. எந்த இடத்துல எப்போ பேசணும் எப்போ அமைதியா இருக்கணுன்றத நீயே முடிவெடுத்து நடந்துகொள். தவறான பாதையில வேகமா நடந்து போறதை காட்டிலும் சரியான பாதையில மெதுவா போனா கூட நீ ஜெயித்திடுவாய். எதற்காகவும் அவசரப்படாத. நேரம் வரும்போது எல்லாம் தானாகவே நடக்கும். எவ்வளவு கோபம் வந்தாலும் அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுவிடாதே என் செல்வமே. ஏன்னா நாலு அடி அடிச்சா வர்ற வலியை விட வார்த்தைகள் மூலமாக விழும் வலியும் வேதனையும் அதிகமாக இருக்கும். அப்படி யார் மனசுலயும் நீ வலியை கொடுத்துறாத. ஏற்கனவே ஓ மனசுல வலியோடும் வேதனையோடும் போராடிக்கிட்டு இருக்க உன்ன எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் விடுவிக்கிறதுக்காக நான் இருக்கேன்னு சொல்றதுக்காக தான் உன்னை தேடி வந்தேன். வாழ்க்கையில முன்னேறணும்னா நீ தன்னம்பிக்கையோட செயல்படணும். தன்னம்பிக்கையோட நீ எந்த காரியத்தை செஞ்சாலும் நிச்சயமாக நான் உனக்கு வெற்றியை கிடைக்க செய்வேன் என் செல்வமே. ஆனா இங்கு தன்னம்பிக்கைன்னு ஒண்ணு வர்றதுக்கே பல போராட்டங்கள் உங்களுக்கு தேவைப்படுது. போராட்டமும் கஷ்டமும் இல்லாட்டி வாழ்க்கையை ரொம்ப சொகுசா சந்தோஷமா இருக்கிற இடத்துல இருந்து வாழ்ந்துட்டு போயிடணும்னு நினைக்கிறீங்க. கஷ்டம் பிரச்சனை வந்தா மட்டும்தானே போராடணுன்ற எண்ணம் உங்களுக்குள்ள வருது. எது எப்படி இருந்தாலும் வாழ்க்கையை போராடி ஜெயிக்கணுன்ற வைராகியத்தோடு நீ இருக்க பழகு. தேவையற்ற வார்த்தைகளை பேசுவதை விட மௌனமாக இருப்பதுதான் சிறந்ததுன்றதை புரிஞ்சுக்கோ. உனக்கு மரியாதை கொடுக்காத இடத்துல கொஞ்சம் ஒதுங்கியே இரு. நாளைக்கு உன் மதிப்பும் மரியாதையும் தெரிந்த பிறகு அவர்களே உன்னை தேடி வருவார்கள். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருந்து விடு என் செல்வமே.
உனக்கான அடையாளத்தை இந்த உலகம் உணர்ற வரைக்கும் யாராவது ஏதாவது உன்னை பத்தி விமர்சனம் உனக்கு எதிராக சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. யார் உன்னை பத்தி என்ன குறை சொன்னாலும் விமர்சனம் சொன்னாலுமே கூட எதையும் பெருசா நினைச்சு கவலைப்படாம வருத்தப்படாம உன் வேலைகளை செஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இரு. இந்த உலகத்துல யாரையோ ரசிச்சு யாரையோ நேசிச்சு யார் கூடயோ வாழ்க்கையை வாழ்ந்து மனசுல இருக்கிறதையெல்லாம் எல்லார்கிட்டையும் பகிர்ந்து கொண்டு கடைசியில யாரோ வாகி போவதுதான் உன்னுடைய வாழ்க்கை. நான் சொல்றது புரிகிறது தானே? எல்லாருக்குமே உலகத்துல ஆசைப்படுற வாழ்க்கை அமைஞ்சிறது கிடையாது. அமைஞ்ச வாழ்க்கையில உன்னை புரிஞ்சுக்கிட்டவங்களும் இருப்பக மாட்டாங்க. ஆனா எது எப்படி இருந்தாலும் உன் மனசு கஷ்டத்தை யார்கிட்டையாவது சொல்லி அமைதியை தேடிக்கிட்டு வாழ்க்கையோட போராடிக்கிட்டு யார் கூடயோ சேர்ந்து வாழ்ந்துக்கிட்டு என்னடா இது வாழ்க்கைன்னு நொந்து பொந்து போற அளவுக்கு பிரச்சனைகள் உன்னை வாட்டி படை வதைக்கிறதாலதான் அதை சரி செய்வதற்காக இந்த murugan உன்னை தேடி வந்தேன். வாழ்க்கையில உனக்கு விலை மதிக்க முடியாத அனுபவங்களையும் பாடங்களையும் கத்து கொடுக்கிறது பள்ளிக்கூடமோ கல்லூரிகளோ கிடையாது. பணம் இல்லாமல் நீ கஷ்டப்பட்ட வாழ்க்கையில பசிச்ச வயிற்றுக்கு சாப்பிடக்கூட முடியாம இருந்த நாட்களும், மனசு உடைஞ்சு நொந்து போய் ஒருத்தரும் உதவி சொல்ல ஆள் இல்லாத, உதவி செய்ய ஆள் இல்லாமல் கஷ்டத்தை மட்டும் கொடுத்த மனிதர்களும் இருக்கும் சூழ்நிலையில தானே வாழ்க்கைனா என்னங்கிறத கத்துக்கிட்ட. சில பேர் இப்படிதான் மனசு முழுவதும் விஷத்தை வச்சுக்கிட்டு முகத்துல மட்டும் சிரிப்பை வச்சுக்கிட்டு உன்கிட்ட வந்து பர பழகுவாங்க. அப்படி மனம் முழுவதும் நஞ்சை வைத்து கொண்டு முகத்தில் கொஞ்சுதலை வைத்து கொண்டு பேசும் உறவுகள் எல்லாம் வலிக்காம உயிரை எடுக்கக்கூடிய யமனோட தூதுவர்கள். அவங்க சிரிச்சு சிரிச்சு பேசி அப்படியே உன்னை குத்தி காயப்படுத்தி உன் மனசை நோகடிச்சிடுறாங்க தானே. எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நீ எதுக்குமே கவலைப்படாதே என் செல்வமே. எப்பவுமே அடுத்து எல்லாருமே அவங்கவங்க வீட்டுல என்ன நடக்குது, அவங்க அவங்க கடாயில கருகுதேன்னு பார்க்காம அடுத்தவனோட கடாயில என்ன வேக வைக்கிறான் என்ன செய்யறான்னு பாக்குறவங்களாதான் இருக்காங்க. முதல்ல எல்லாரும் உங்க வீட்டுல உங்க வாழ்க்கையில உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை பாருங்க. அப்புறமா அடுத்தவன் என்ன செய்யறான்றத பார்த்தா உங்க வாழ்க்கை முன்னேறும். உங்க வாழ்க்கையே அந்தரத்துல தொங்கிட்டு இருக்கும்போது அடுத்தவன் என்ன செய்யறான் எது செய்யறான்னு பார்த்து ஆராய்ச்சி பண்ணி என்னத்தை சாதிக்க போறீங்க? சில பேர் உங்ககிட்ட ஆறுதல் சொல்றது போல சொல்லிட்டு நீ போன பிறகு அதையே கேலி பண்ணி சிரிக்கக்கூடியவர்களாக இருக்கத்தான் செய்றாங்க. யாருக்கிட்ட எதை சொன்னாலும் யோசிச்சு பேசு. எதையும் பேசுவதற்கும் சொல்லுவதற்கும் முன்பாக இதை இவங்க கிட்ட சொல்றதுனால ஏதாவது பிரயோஜனப்படுமா, அல்லது அவங்க நம்ம போன பிறகு நம்மளை பத்தி கேலி கிண்டல் செய்வாங்களான்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசு. உன் காதுல வந்து விழுகிறது நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி, அதை காதுல வாங்கிக்காதே என் செல்வமே. யாராவது உன்னை பத்தி ஏதாவது சொல்லும் போது அவங்க ஏன் அப்படி சொன்னாங்கன்னு நீ யோசிக்க ஆரம்பிச்சாலே உன் வாழ்வில் நிம்மதி இல்லாமல் போய்விடும். குறை சொல்பவர்கள் சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்கன்னு நீ கடந்து போய்கிட்டே இருக்கணும். நிறம் மாறும் பச்சோந்திகளை விட அடிக்கடி மனம் மாறக்கூடிய மனிதர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருந்துதானே ஆகணும்.
ஒரு சிலர் தேவைக்கு மட்டுமே உன்னை பயன்படுத்திக்கிறாங்கன்னா நீ குப்பை தொட்டிக்கு சமம்தானே? குப்பை தொட்டியை யாரும் பெருசா எதுக்கும் எடுத்து கொண்டாட மாட்டாங்க, அதுக்கு மதிப்போ மரியாதையோ கொடுக்க மாட்டாங்க. ஆனா குப்பையை போடுறதுக்கு மட்டும் சரியா தேவைக்கு பயன்படுத்திக்குவாங்க. அப்படி அடுத்தவர் தேவைக்காக மட்டுமே பயன்படக்கூடிய ஆளாக நீ இருக்காம உன்னால் நீயே பலன் பெறக்கூடிய ஆளாக இரு. நீ அடுத்தவங்களுக்கு புத்தகமா இருக்கணுமே தவிர, உன்கிட்ட இருந்து அடுத்தவங்க நாலு விஷயங்களை கத்துக்கணுமே தவிர அவங்க வேலையை செய்யக்கூடிய ஆளாக மட்டும் நீ இருந்திராதே. இந்த உலகம் உன்னை பத்தி ஏதாவது குறை சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. நீ செய்யறது தப்பு தப்புன்னு குத்தி காட்டிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனா ஒண்ணு சொல்லட்டுமா? எல்லாருமே இந்த உலகத்துல குறை கொண்டவர்களும் தப்பு செய்யறவங்களும் தவறு செய்பவர்களாகத்தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது உன்னை பற்றி மட்டுமே குறை சொல்றதுக்கு அவங்க ஒண்ணும் உத்தமர்களும் கிடையாது. ஐயோ அவங்க இப்படி சொல்லிட்டாங்களே நினைச்சு நொந்து வெந்து கவலைப்படுறதுக்கு நீ ஒன்றும் கோழையான பிள்ளையும் கிடையாது. நீ தைரியமான வெற்றிகரமான பிள்ளை என்பது எனக்கு தெரியும். நிச்சயமாக உன் நல்ல மனசுக்கு எல்லாத்தையும் நான் நல்லபடியாக அமைச்சு கொடுப்பேன். கோபம் என்பது எவ்வளவு கொடூரமானதுன்னு நான் உனக்கு ஒரு உதாரணமாக சொல்லட்டுமா? வெறும் கையில வெந்துகிட்டு இருக்க அனல் கங்க சூடான நிலக்கரியை வெறும் கையில எடுத்தா அது எப்படி கொதிக்குமோ அப்படிதான் கோபம். கோபம் உனக்கே கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் கொடுத்துரும். முதல்ல அதை கோபப்படுபவரின் மேல வீசுவதற்கு பதிலாக கோபப்பட்ட அடுத்தவரின் மீது வார்த்தைகளை வீசி அடுத்தவரை காயப்படுத்துவதற்கு பதிலாக அதை உனக்குள்ளேயே அடக்கி ஆற வைத்து விடு என் செல்வமே. நீ அடுத்தவங்களுக்கு ஓடி ஓடி உதவி செய்யற வரைக்கும் எல்லாரும் உன்னை ஆகா ஓஹோன்னு பாராட்டுவாங்க. எப்பவாவது என்னால உதவி செய்ய முடியலன்னு மறுத்தினா அடுத்த நொடியே உன்னை குறை சொல்ல கிளம்பிடுவாங்க. ஏன்னா எல்லா மனிதர்களும் தேவைக்காக மட்டுமே பழகக்கூடியவங்களா எப்போதோ மாறிட்டாங்கன்றது உனக்கு தெரியுமா? நீ யாரையும் திட்டவும் வேண்டாம், சாபமிடவும் வேண்டாம். அதே நேரத்துல அவங்க உனக்கு கெடுதல் செஞ்சுட்டாங்களேன்னு நீ அதை திரும்ப செய்யவும் நினைக்க வேண்டாம். ஏன்னா நீ எதை யோசிக்கிறியோ எதை செய்றியோ அதுதானே நாளைக்கு உனக்கு வந்து சேரும். ஆனா நீ யார் என்ன செஞ்சாலும் அதுக்காக மனசு வருத்தப்பட்டுக்கிட்டு எல்லாத்தையும் என் அப்பன் murugan பார்த்துக்குவார்னு என் பொறுப்புல விட்டினா உனக்கு கெடுதல் செய்பவர்களுக்கும் பாதிப்பை கொடுத்தவர்களுக்குமான தண்டனைய நான் கொடுக்கிறேன். நீ எதை நினைச்சும் வருத்தப்பட வேணாம். உன் வாழ்க்கை எல்லா கஷ்டங்களையும் தாண்டி இப்போது உன் இஷ்டப்படி உனக்கான விஷயங்களை செய்து தரப்போகுது. நல்லதே உனக்கு நடக்கும். அதுக்கு இந்த முருகப்பெருமான் நானும் உனக்கு துணையாக என்றும் என்றென்றும் எப்பொழுதும் உன் வாழ்க்கையில உன் கூடவே இருந்திருப்பேன்.